நண்பர்களே, இன்றைய வீடியோவில் திரு விஜயகாந்த் அவர்களை சினிமாவில் அறிமுகப்படுத்தியது யார், திரு விஜயகாந்த் அவர்களின் வரலாறை பற்றி நாம் காண்போம். நண்பர்களே, விஜயகாந்த் அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தார். இவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்தில் உள்ள ராமானுசபுரம் என்ற சிறிய ஊர். சிறு வயதிலேயே இவரது குடும்பம் வந்து மதுரைக்கு இடம்பெயர்ந்தது. மதுரையில் தான் வளர்ந்தார். இவர் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சியின் நிறுவன தலைவராகவும் இருந்தார். ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்.
இரண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விருத்தாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினாறு வரை சட்டமன்ற உறுப்பினராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தார். இவர் சினிமாவின் மீது கொண்ட மோகத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் வருடம் சினிமாவில் நடிக்கத் தொடங்கினார். இவர் கிட்டத்தட்ட இதுவரை நூற்றி ஐம்பத்தாறு படங்களில் நடித்துள்ளார். இவரை அறிமுகப்படுத்தியது இயக்குனர் எம் ஏ காஜா அவர்கள். கிட்டத்தட்ட பதினாலு படங்களை இயக்கியுள்ளார். இனிக்கும் இளமை என்ற படத்தின் மூலம் இவர் அறிமுகமானார். அப்போது இவரது பெயர் விஜயராஜாக இருந்தது. இயக்குனர் எம் ஏ காஜா அவர்கள் இவரது பெயரை விஜயகாந்த் என மாற்றினார். அதில் வில்லன் வேடத்தில் நடித்தார். இந்த படத்தில் சுதாகர், ராதிகா ஆகியோர் நடித்தனர். இந்த படம் கடையநல்லூர் சினி ஆர்ட்ஸ் என்ற புரொடக்ஷன் பெயரில் வெளிவந்தது. இந்த படத்தின் மூலம் எம் ஏ காஜா அவர்கள் இயக்குனராக அறிமுகமானார். அது மட்டுமில்லாமல் திரு விஜயகாந்த் அவர்களையும் அவருடைய படத்தில் அறிமுகப்படுத்தினார். அவர் தொடர்ந்து வள்ளிமயில், திருவிளக்கு, பௌர்ணமி நிலவில், பணம் பெண் பாசம், காதல் காதல் காதல், வசந்த காலம், மீண்டும் சந்திப்போம், கண்ணாடி, எங்கம்மா மகாராணி, செல்வாக்கு, மாந்தோப்பு கிளியே, ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை, வேலி தாண்டிய வெள்ளாடு ஆகிய படங்களை எம் ஏ காஜா அவர்கள் இயக்கினார். திரு விஜயகாந்த் அவர்களுக்கு மதுரையைச் சேர்ந்த முகமது முர்சுக் என்பவர், அதாவது இவர் வந்து சேனாஸ் ஃபிலிம்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வந்தார். அவர் வந்து இயக்குனர் காஜாவிடம் திரு விஜயகாந்த் அவர்களை சிபாரிசு செய்து அந்த படத்தில் நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுத்தார்.
விஜயராஜை நேரில் வரவழைத்து பார்த்த எம் ஏ காஜா அவர்கள் தனது இனிக்கும் இளமை படத்தில் வில்லனாக நடிக்கும் வாய்ப்பை வழங்கினார். பல்வேறு அவமானங்கள் மற்றும் புறக்கணிப்புகளுக்கு மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இனிக்கும் இளமை படத்தில் நடித்து தன் திரைப்பயணத்தை தொடங்கிய விஜயராஜ் அதன் பிறகு அன்னக்கிளி ஆர் செல்வராஜின் அகல் விளக்கு படத்தில் நடிக்கத் தொடங்கினார். முதன் முதலில் இவரை அறிமுகப்படுத்தியது கடையநல்லூரை சார்ந்த எம் ஏ ஹாஜா அவர்கள். காஜா அவர்கள்தான் விஜயராஜ் என்ற பெயரை விஜயகாந்த் எனும் பெயராக மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திரைப்பயணமாக மாறிய இவரது பயணம் பின்பு கட்சி பயணமாக மாறி தமிழ்நாடு முழுக்க உலக அளவில் அறியப்பட்டார். இதற்கு ஊன்றுகோலாக இருந்தவர் எம் ஏ ஹாஜா என்றால் அது மிகையாகாது. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you so much.